நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிறது அளவுக்கு இருக்கும். அளவுகள் மாறாமல் அப்படியே செய்யுங்க. நீங்களும் இதே போல் பெர்ஃபெக்டாக பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் கொழுக்கட்டை மாவுலாம் அரைச்சி வைக்கணும்னு அவசியம் இல்லை. பண்ணுறதுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இந்த அரிசியை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவினதுக்கப்புறமா தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இது முங்குற அளவு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. அரிசி நல்லா ஊறிருக்கு. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிச்சுக்கோங்க. தண்ணியை வடித்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு க்ளீனான ஒயிட் கிளாத்தில் இந்த அரிசியை போட்டு காய வச்சிருங்க. அரிசி வந்து முழுமையாக காயணும்னு அவசியம் இல்லை. வெயிலெல்லாம் காய வைக்க தேவையில்லை. ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு காய வச்சுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். கையில் தொட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி அரிசி ஒட்டணும். லேசாக ஈரப்பதம் இருக்கணும். அதுதான் பக்குவம். இந்த அளவுக்கு காஞ்சதுனா போதும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு லேசாக கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சிருங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு சாஸ் பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் தண்ணி சேர்த்து வெல்லம் முழுமையாக கரையிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பாகு பதம் எதுவும் வரணும்னு அவசியம் கிடையாது. வெல்லம் நல்லா கொதிச்சு அதை நல்லா கரைஞ்சிட்டா மட்டும் போதும். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சிருங்க. அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த பருப்பு, ஊற வச்சு காய வச்ச அரிசி, இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்த்துட்டு ரவை பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாய் சூடுபடுத்திட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க பொடியை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா இது கூட மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அரிசி எடுத்திருந்தோம்ல, அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு கப் மட்டும் சேர்த்துட்டு வேகமாக அதை கலந்துருங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். கலந்ததுக்கு அப்புறமா மறுபடிக்கும் ஒரு கப் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மொத்தமாக மூணு கப் அளவு தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு விஸ்கு இல்லைன்னா கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வேக வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்க சர்க்கரை பாகு இருக்குல்ல, அதை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லத்தில் மண் தூசி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். வெள்ளைப்பாகு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா லேசாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு இடையிடையில கலந்துகிட்டே இருக்கணும். முழுமையாக கெட்டித்தன்மை வர வரைக்கும் கலந்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்துருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா அப்படியே ஆற வச்சிருங்க. கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நல்லா ஆறட்டும். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இது சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டியும் நீங்கள் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மோதகம் ஷேப்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு கூட நீங்கள் வேக வைக்கலாம். உங்ககிட்ட மோதகம் அச்சு இல்லைன்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிட்டு கூட வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மோதகம் அச்சு கடையில் கிடைக்குது. இதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுக்கும்போது அது வந்து அச்சு மாறாமல் வரும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து இது உள்ளே வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மாவு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வச்சு நல்லா அழுத்திக்கணும். அந்த அச்சுக்குள்ளே கரெக்டான அளவில் வரது வரைக்கும் அழுத்திட்டு மீதம் இருக்கிற மாவை இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிடுங்க. எந்த அளவு நல்ல அழுத்தம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக அந்த அச்சு பதிஞ்சு வரும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதை இதுக்கடுத்து நம்ம வேக வைக்கணும். இதே போல் மீத இருக்க எல்லா மாவுலையும் நம்ம கொழுக்கட்டை ஷேப்க்கு செஞ்சிடலாம். செஞ்சுட்டு ஒரு இடியாப்பம் பிளேட்டில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த கொழுக்கட்டையை வச்சிருங்க. நீங்கள் இட்லி பிளேட்டில் வச்சு கூட வேக வைக்கலாம். இப்போ உங்ககிட்ட மோல்டு இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்க்கு உருட்டி உருட்டி கூட வேக வச்சுக்கலாம். டேஸ்ட் மாற போகிறதில்ல. உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை அச்சு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் ஆன்லைனில் கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உருண்டை ஷேப்க்கும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மோதகம் மாதிரி கூட நீங்கள் பண்ணலாம். அது எப்படி பண்ணணும்னா நார்மலாக உருண்டை ஷேப்க்கு பண்ணிட்டு நம்ம மஞ்சள் பிள்ளையார்லாம் பிடிச்சு வைப்போம்ல, அந்த மாதிரி ஷேப்க்கு நீங்கள் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட மோதகம் ஷேப்பில் இருக்கும். இதே போல் மீதி இருக்க எல்லா மாவுலையும் மோதகம் செஞ்சுட்டு நம்ம வேக வச்சிடலாம். இடியாப்பம் பிளேட்டு அப்படி இல்லைன்னா இட்லி பிளேட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேக வச்சுட்டு நம்ம வெளியில் எடுக்கும்போது அது ஒட்டாமல் வரும். நான் வந்து இடியாப்பம் பிளேட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம இந்த மோதகமெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதை உள்ளே வச்சுருங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிட்டு வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். சுட சுட இருக்கும்போது இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சமான பிள்ளையார்பட்டி மோதகம் சூப்பராக தயாராகிருச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.